ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் டிராகன் ஃப்ரூட் பிளான்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன தான் இந்த செடி கள்ளி வகையை சார்ந்ததாக இருந்தாலும் இந்த செடிக்கும் மற்ற செடி மாதிரி நம்ம கொஞ்சமாவது கேர் எடுத்தால் மட்டும்தான் இந்த செடியில் காய்கள் காய்க்கும். டிராகன் ஃப்ரூட் பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் எதுவுமே வர்றது கிடையாது. அதனால இந்த செடிக்கு பெருசாக எந்த விதமான பராமரிப்பும் தேவையில்லை. ஆனால் செடியை பொறுத்த வரைக்கும் மாதத்துக்கு ஒரு முறையாவது நம்ம ஏதாவது ஒரு organic fertilizer பயன்படுத்தினா மட்டும்தான் ஒரு நல்ல ரிசல்ட் பார்க்க முடியும். இந்த பழச்செடியை பொறுத்த வரைக்கும் செடி எப்போதுமே டைரக்ட் சன்லைட்டில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஆனால் தண்ணி விடும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். தண்ணி ரொம்ப அதிகமாக விட்டிங்க அப்படின்னா இந்த செடிக்கு வேரழுகல் நோய் வரும். இந்த செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம வாரத்துக்கு ஒரு முறை தண்ணி விட்டாலே போதும். ஆனால் நம்ம தண்ணி விடும்போது பக்கெட்டோட ஹோல்ஸ் வழியாக தண்ணி வடிஞ்சு வெளியே வர அளவுக்கு விடுங்க. அதே மாதிரி நீங்கள் தண்ணி விடுறதுக்கு முன்னாடி மேல் மண் காஞ்சிருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பழச்செடிக்கு மாதத்துக்கு ஒரு முறை நான் பயன்படுத்தக்கூடிய ஃபர்டிலைசர் நல்ல மக்கிய மாட்டு சாணம். உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் மண்புழு உரம் பயன்படுத்துங்க. இது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் ஃப்ரெஷ் டீ பவுடர், இது ரெண்டையும் ஒன்றா கலந்து மாதத்துக்கு ஒரு முறை பயன்படுத்துங்க. இதுக்கான ரிசல்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடிக்கு மண்கலவை ரெடி பண்ணும்போது கொக்கோபீட் பயன்படுத்தாமல் அதுக்கு பதிலாக மணல் பயன்படுத்துங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு மணல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதுக்கு பதிலாக எம்சாண்ட் பயன்படுத்தலாமா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணி கேட்குறீங்க. கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தலாம். அதனால செடிக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. எந்த செடிக்கு நீங்கள் மண்கலவை ரெடி பண்ணுறதா இருந்தாலும் 10% எம்சாண்ட் கலந்து பயன்படுத்தி பாருங்கள். அதுக்கான ரிசல்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கான ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.